வருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் மிக வலுவாக அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சூரியன் சுக்கரன் சந்திரன் குரு என பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு பாக்கியஸ்தானத்தை மிக வலுப்படுத்துகிறார் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல அதிரடியான நன்மை உண்டு சப்தம பார்வை எனவே எந்த காரியத்தை கீழெடுத்தாலும் அவை வெற்றிகரமாக அமையும் அது மட்டுமல்லாது பணமலையில் நனையக்கூடிய யோகமும் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளும் அற்புதமாக அமைகிறது என்பதை சுக்கரன் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக சுக்ரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுக அதிபதியாக திகழ்கிறாருங்க சுக்கரனுடைய அருள் இருந்தால் வாழ்வில் சுகபோகமாக செல்வ செலவு வசதி வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு சுக்ரன் உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும் போதோ பல்வேறு வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அந்த வகையில் மே இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடியுவதற்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் சுக்ரன் எனவே பணமழையில் நனைய போவது உறுதி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக சுக்ரனின் ஆட்சி வீடு ரிசபம் மற்றும் துலாம் என பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் சஞ்சரிப்பாருங்க உச்ச வீடாக மீன ராசி பார்க்கப்படுகிறது உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளையும் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து ஒரு கொடுப்பாரு தனது சொந்த ராசியான ரிசபராசியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடனும் இணைந்து குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறு பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஏனென்றால் துவக்கத்தில் சூரியனுடனும் தேதிக்கு பிறகு புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலத்தில் உச்சம் பெற்று வலுவாக பாருங்க இப்படி பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கிரன் பொதுவாகவே சுக்கரன் ஒரு கிரகத்துடன் இணையும் போது மாறுபட்ட பலனை கொடுப்பார் சுக்கரனுடன் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சி முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாகும் அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி இணைந்து வித்யா காரகரான புத ஆதித்ய யோகம் மிக வலுவாக கிடைக்கும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவுல அதிரடியான மாற்றங்களை சந்தி தற்கான சூழல் உண்டு இதைவிட சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக ரெண்டரை நாட்கள் அந்த நாட்கள் பணமலையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் திட்டமிட்ட பணிகளை தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரனால் கனமழையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரனுடன் இணைந்து சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் குரு புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணியும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுகிறது இது போன்ற அமைப்பு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதீதமான சுப கிரகங்களின் சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் அதிரடியாக முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி பாருங்க அதிலும் ஆட்சி பலம் பெறும் போது சொல்லவே வேண்டாம் நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் அதே வேளையில் சுக்கரன் அஷ்டமத்திலோ இருக்கும் போது சில தடைகள் இருக்கும் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவு பாதிப்புறு ஆகிய இடங்களிலும் அந்த இடத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறார் தனது சப்தம பார்வையை ராசியின் மீது செலுத்துகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகம் உண்டு ஏனென்றால் புதனை பொறுத்தவரைக்கும் நட்பு கிரகமாக சுக்கரன் இருக்கிறார் அதே போன்று சனி ராகு கேதுவிற்கும் நட்பு கிரகமாக சுக்கிரனுக்கு சமகிரக செவ்வாயும் குருவும் இருக்கின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறார் செவ்வாய் பார்க்கிறார் இருப்பினும் பகை கிரகம் என்றால் அது நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் பார்க்கப்படுகின்றன சூரியனையும் சந்திரனையும் பகை கிரகமாக சுக்கரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சம கிரகமாக பார்க்கிறார் இது மிக பெரிய மாறுபட்ட பார்வையாக இருக்கிறது எனவேதான் சூரியன் சந்திரனுடன் இணையும் போது பெரிய மாற்றங்களை ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் இது மட்டுமல்லாது தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிக பெரிய மாறுதல் உருவாகும் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையை எடுத்துக் கொள்ளலாம் ஒரு பேருந்து ஒரு மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது அந்த மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது புயல் காற்று இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பிக்கிறது பயங்கரமாக இடி சத்தம் விண்ணை புலக்கூடிய அளவிற்கு அந்த பேருந்தை பார்க்கக்கூடிய வகையில் வந்து கொண்டிருக்கிறது இதை பார்த்த அனைவரும் அந்த பேருந்தில் இருப்பவர்கள் அனைவருமே பயத்தில் ஆழ்ந்து போகிறார்கள் அப்படி ஆழ்ந்து போகும்போது அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இன்று நாம் மறிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது போல தெரிகிறது என்று சொல்கின்றனர் ஆனால் அதற்கு மற்ற வேறு சில நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த பேருந்தில் யாரோ ஒருவர் மறிக்க வேண்டும் அதற்காக இந்த பேருந்து முழுவதையும் அளிப்பதற்காக இடி நம்மளை எனவே அவற்றிலிருந்து தவிர்க்க வேண்டும் என்றால் பேருந்தை நிறுத்திவிட்டு ஒவ்வொருவராக உள்ள அந்த மரத்தை போய் தொட்டுவிட்டு வந்து பேருந்தில் ஏறிக்கொள்ளலாம் அந்த மரத்தை போய் தொடக்கூடிய வேளையில் இடி அவரைதான் தாக்க வேண்டும் என்றால் அவரை தாக்கி இறந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படட்டும் மற்றவர்கள் உயிருடன் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனையை ஒரு நபர்கள் வழங்குகின்றனர் ஆனால் இதை ஏற்காமல் நாம் தனித்து செல்வதை விட ஒருவர் கீர்த்தியாகம் செய்வதை விட நாம் கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் நிச்சயமாக எந்த பாதிப்பும் வராது என்று ஒரு நபர் சொல்கிறார் ஆனால் அவருடைய பேச்சை யாருமே கேட்கவில்லை திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கின்றனர் ஒருவர் முதலில் இறங்கி சென்று பேருந்து தொலைவிற்கு சற்று தூரம் சென்று அருகாமையில் உள்ள ஒரு மரத்தை தொட்டு நிற்கிறார் இடிமின்னல் அவரை தாக்கவில்லை அங்கிருந்து வேகமாக ஒடியாந்து பேருந்தில் ஏறி கொள்கிறார் அப்பாடா நான் உயிர் பிழைத்தேன் என்னை இடி ஒன்றும் செய்யவில்லை என்று திருமூச்சு விடுகிறார் இதைத் தொடர்ந்து மற்ற பயணிகள் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி செல்கின்றனர் பெரும்பாலும் அனைவரும் சென்று வந்ததற்கு பிறகு நாம் தனித்து இருப்பதை நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நபர் மட்டும் இன்னும் செல்லவே இல்லை அவர் தான் இருக்கிறார் உடனே அந்த பேருந்தில் இருந்த அனைவருமே நீ ஒருவன் சாக வேண்டும் என்பதற்காக எங்கள் அனைவரையும் சாகடிக்க திட்டமிட்டுள்ளாயா என்று சொல்லி இந்த நபரை பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டு நீ போய் மரத்தை வா என்று சொல்லி அனுப்பிவிட உடன்பாடு இல்லாமல் அந்த மரத்தை நோக்கி செல்கிறார் அந்த மரத்தின் மீது கையை வைக்கிறார் கை வைக்கும் போது இடியானது தாக்குகிறது விழுந்த சத்தத்தில் கண் மூடுகிறார் கண் மூடி கண்ணை திறந்து பார்க்கும் போது அந்த இடியானது பேருந்தின் மீது விழுந்து பேருந்தில் மின்சாரம் பாய்ந்து அனைவருமே அங்கு இறந்து போகின்றனர் மடிந்து போகின்றனர் அப்போதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருகிறது இந்த ஒரு நபருக்காக அங்கு இருந்த அனைவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது நம்முடைய நம்மளுடைய நாம் செய்த ஏதோ ஒரு நன்மையும் நம்மளுடைய ஏற்படக்கூடிய பல இன்னல்களை விலக்கிவிடக்கூடிய ஒன்றாக அமைகிறது அதே போன்றுதான் சுக்கரன் தனித்து இருப்பதை விட குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது சுக்ரனுடன் இணைய கூடிய பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது முழுமையாக ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ராகு மீனராசியில் முழுவாக இந்த சுக் சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் கேது கன்னிராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாயை வரைக்கும் மீனராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் அதற்கு பிறகு பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் சந்திரன் பல்வேறு இடங்களில் இருந்து சுக்கரனுடன் இணைந்தும் மீனராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள் பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது அதாவது மீனராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே வேளையில் சந்திரனும் கடகராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் ஏற்கனவே வலுவாக தனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று இப்படி பல கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதி பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் சுக்கரனின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற பல விஷயங்கள்ல எப்பேற்பற்ற மாறுதல் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களை வரைக்கும் ஒன்பது மற்றும் இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது மிக சிறந்த நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் இல்லத்தில் நடைபெறும் இல்லத்தில் மட்டுமல்ல உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் சுவகிரகங்களில் வலிமையான குரு ஒன்பதிலும் ஆறில் சனியும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கரனும் ஆட்சி பலம் பெறுகிறார் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதனும் பெரும்பாலும் சென்றிருக்கிறார் எனவே பல அதிரடி வாய்ப்புகளும் உங்களுடைய பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு இந்த தருணத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு பழைய வாங்கல் சிக்கல்கள் வெகுவாக சீராக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது படப்பழக்கம் அதிகரிக்கும் வீட்டில் எந்த தேவையையும் உடனடியாக பூர்த்தி செய்யக்கூடிய வலுவாக கிடைக்கிறது வருங்கால நலனிற்காக தற்போது உத்தியோகம் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வலுவாக கிடைக்க போகிறது கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிறைந்த கிடைக்கிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அமர்ந்திருப்பது பெண்மணிகளுக்கு ஒற்றுமையையும் இனிமையான தருணமாக அமைகிறது மாணவர்களின் முன்னேற்றமும் விவசாய துறையின் அதிபதியான செவ்வாயம் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறுவதால் அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு திட்டமிட்டு அனைத்திலும் சிறப்பான வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்று வழிபாடு செய்யுங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் சுபிச்சம் நிச்சயமாக உண்டு